meezan TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில நாங்க முழுக்க முழுக்க எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல மாத காலமாக ஒரு இனச்சுத்திகரிப்பு பலஸ்தீன்ல அரங்கேறுது. சென்ற வாரம் அது ஒரு உச்சத்தை தொட்டிருக்குது. அனைத்து மனிதாபிமானம் கொண்ட உள்ளங்கள் எல்லாம் பலஸ்தீனை நோக்கித்தான் இப்ப கவனத்தை திருப்பியிருக்கிறாங்க. இதுல எல்லா முஸ்லிம்களுக்கும் இருக்கிற ஒரு கேள்விதான், ஏன் இந்த மக்களுக்கு இந்த சோதனை, இது எப்போது முடியும் அப்படின்னு ஒரு விஷயம். இந்த கேள்விக்கான விடயத்தான் இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை Subscribe பண்ணாமல் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ நீங்கள் எங்களுடைய சேனலை Subscribe பண்ணி பாருங்கள். எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு கேள்வியை பொறுத்த வகையில் எல்லாரும் உள்ளங்களும் இருக்கிற ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு நாளும் காலையாகும் போது இது முடிந்த ஒரு செய்தி அல்லது ஒரு சமாதானம் என்ற ஒரு விஷயம் காதுகளுக்கு எட்டாதான்னு. ஆனால் ஒவ்வொரு நாளும் அங்கிருந்து வருகிற செய்திகள் எல்லாம் நாளுக்கு நாள் உக்கிரமாகவும் நாளுக்கு நாள் அதனுடைய வேகம் கூடியதாகவும் தான் தெரியுது. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துக்கு ரசூலுல்லாஹ் ஒரே வார்த்தையில் சொன்ன பதில் என்ன தெரியுமா? யுபுதலன் நாசு அலா கதரி தீனிஹிம். மனிதர்கள் அவருடைய தீன்களுடைய அளவை பொறுத்து, வெயிட்டை பொறுத்து அவங்களை சுத்தி நடக்கின்ற சோதனைகள் இருக்கும் என்று சொன்னாங்க. ஒரு மனிதனுடைய ஈமானியை பற்றி எவ்வளவு வெயிட்டா இருக்குமோ அவனை சூழ நடக்கின்ற சோதனைகளும் ரொம்ப வெயிட்டா இருக்கும். அது எவ்வளவு நலிந்திருக்குமோ அவ்வளவு தூரம் அது நலிந்திருக்கும். அது மனிதர்களுக்கு மனிதர்கள் வேறுபடும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே இது இந்த மக்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டா, இஸ்லாமிய வரலாறை கொஞ்சம் நாங்கள் பின்னோக்கி பார்த்தோமாக இருந்தா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எதிராக ஒரு ஃபிரௌன் அவனுடைய பட்டாளம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எதிராக ஒரு நும்ரூத், ஒரு ஹாமான், ஒரு காரூன், மிகப்பெரிய பட்டாளம். அஸ்ஹாபுல் ஹுதூத் என்ற ஒரு விஷயம் குர்ஆன் பேசுது. பலவீனமானவங்க, ஈமான் கொண்டவங்க, குழி தோண்டி நெருப்பை மூட்டி அவங்கள அந்த நெருப்புல தள்ளி ரசிச்சாங்க. இவங்க ஏதும் உரிமைக்காக போராடி நாட்கள் கிடையாது. ஏழ்மையானவங்க, பலவீனமானவங்க, ஈமான் கொண்டாங்க ஒரே ஒரு விஷயத்துக்காக நடந்த ஒரு விஷயம் தான் அது. இது வரலாறு எங்கிலும் இது நடக்கிற ஒரு விஷயம்தான். இந்த மக்களுடைய ஈமான் இஸ்லாத்தினுடைய அடையாளத்திற்கான ஒரு விஷயம்தான் இது என்பதை இந்த வரலாறுகள் எங்களுக்கு சொல்லுது. அதே சமயத்துல இப்படியான சோதனைகள் வாரதுக்கு இன்னொரு காரணம், அந்த விரோதிகளை மிக பலமாக அல்லாஹ் பிடிப்பான் என்பதற்கான ஒரு சான்றும் ஒரு தவணையும் தான் அது. ஃபிரௌனுக்கு வந்த அழிவு, ஹாமானுக்கு, நும்ருதுக்கு வந்த அழிவு, அந்த குழியை தோண்டி அந்த நெருப்புல போட்டவங்களுக்கு வந்த அழிவு. அப்ப ரெண்டு விஷயம் இதுல பார்க்கப்படுது. இவர்களுடைய ஈமானி எவ்வளவு தூரம் வலுவானதுன்றத பல காணொலிகளை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதுக்கு சில உதாரணங்கள் நாங்கள் பார்ப்போமே. எல்லாமே இடிஞ்சு விழுந்தாச்சு, வாழ வழி இல்லை, வீடு இல்லை, உணவு இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு இல்லையா? ஆனா இடிபாடுகளை பார்த்த அந்த சின்ன சிறார்களை பாருங்களேன். சில போட்டோஸ் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். இந்த போட்டோவில் பாருங்க, ஆங்காங்கே இருக்கின்ற அந்த குர்ஆன்களை அவங்க தூக்கி தங்களுக்கு எவ்வளவு எட்டுமோ அந்த உயரத்துல வச்சு அழகு பார்க்குறாங்க. ஏன்னா நாங்கள் வாழ்றது குர்ஆனுக்காக, எங்களோட வாழ்க்கையே குர்ஆனுக்காக, அல்லாஹுடைய கலாம் எங்களோட வாழ்க்கை எப்படி போனாலும், எங்களோட சொத்துக்கள் எப்படி போனாலும், இதெல்லாம் என்னதான் அழிஞ்சாலும் அந்த நாம் நேசிக்கிற வேதம் அது அழியக்கூடாது. அது கீழே இருக்கிறது கூட இஹானா முடியுமான அளவு அந்த பச்சிளம் குழந்தைகள் பருவ வயசு கூட அவங்களுக்கு அடைஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். இவங்க அந்த கட்டில தங்களால் முடியுமான உயரத்துல வச்சு பார்க்கறத பாருங்களேன். இதுதான் நம்மளோட உணர்வு. அடுத்த ஒரு விஷயம், ஒரு 9 வயது குழந்தை அவன் பேசுற பேச்சை பாருங்களேன்.
السلام عليكم. صحيح انقطع الاتصال عن غزة، انقطع الاتصال عن الإسعاف والدفاع المدني، انقطع الاتصال عن العالم.
அவன் சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய ஒரு மெசேஜ், மிகப்பெரிய ஈமானிய பலம். அவன் சொல்றது, gasa பற்றிய செய்தி உலகத்துக்கு தெரியாமல் துண்டிக்கப்பட்டிருக்கலாம், உண்மைதான். மனிதாபிமான உதவிகள் துண்டிக்கப்பட்டாச்சு, அடிப்படை வசதிகள் துண்டிக்கப்பட்டாச்சு, நீர் கிடையாது, உணவு கிடையாது, மருத்துவம் கிடையாது. எங்களுடைய வாழ்க்கை பற்றிய நிகழ்வுகள் உங்களுக்கு கிடைக்காமல் துண்டிக்கப்படலாம், பட்டிருக்கிறது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவினுடனான உறவு துண்டிக்கப்படல. அனைத்து கதவுகளும் எங்களுக்கு மூடியாச்சு, ஆனா ரப்புட வாயில் அது மூடப்படல சொல்லிட்டு ஒரு முறைப்பாட ரப்புட்டு அந்த குழந்தை வைக்கிற விதத்தை பாருங்க. குர்ஆனை இறக்கிய ரப்பே, பல படைகளை அழித்த ரப்பே, வேகமாக கேள்விக்கு பதில் சொல்கிறவனே அப்படின்னு சொன்ன இந்த குழந்தை, இந்த யூதர்களுக்கு எதிராக உன் பூமியை அதிர வைத்து பழி தீர்ப்பாயாக, இவர்களுக்கு எதிராக எமக்கு உதவி அளிப்பாயாக அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை அந்த குழந்தை ரப்பிடம் முன்வைக்கிறார்.
مش حيضيعنا، والله لن يضيعنا الله.
எங்களுடைய வாழ்க்கையை ஒரு நாளும் நீ வீணாக்க மாட்டாய், அல்லாஹ் மீது ஆணையாக என்று அந்த குழந்தை அந்த பிரார்த்தனையை முடிக்கிறாரு. அல்லாஹ் சொல்கிறான், என்னோட ரஹ்மத்தை விட்டு நீங்கள் நிராசையாக வேணாம். அந்த ஒரு ஆயத்துக்கு எடுத்துக்காட்டான ஒரு சமூகம் இதை பார்க்க முடியுது. இதுல இன்னொரு விஷயம் வந்து, பள்ளி வாயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 300க்கு மேல பள்ளி வாயில் எடுக்கப்பட்டாச்சு, தரை மட்டமாக்கப்பட்டாச்சு. இதை பத்தி ஹாலித் அபு ஜாமியா என்ற ஒரு மனிதர் சொல்லும்போது சொல்றாரு, நாங்க பள்ளிகளோட இரண்டரை கலந்து வாழ்ந்தோம். இதுல ஒரு குறிப்பாக உமர் ரலியல்லாஹு காலத்தில் இருந்த ஒரு பள்ளி வாயிலை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 3000 பேர் நின்று தொழக்கூடிய விசாலமான ஒரு பள்ளி வாயில். இந்த பள்ளி வாயிலை பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த பள்ளி வாயில் இவங்களுக்கு என்னதான் செஞ்சு தெரியல, இதெல்லாம் இடிச்சு வீசுவாங்கன்னு கனவுல கூட நினைக்கல. நாங்கள் ஆங்காங்கே கம்பீரமான பாங்குலியை கேட்கும்போது காதுக்கு இனிமையாக இருக்கும். இந்த பள்ளி வாயில்கள் வந்து எங்களுடைய இதயம், நாடி துடிப்பு, நாடி நாளம் எல்லாம் பள்ளி தான் அப்படின்னு ஒரு விஷயத்தை பகிர்ந்தவர். இப்போது நாங்கள் பாங்கு ஓசைகளை கேட்கறது ஃபோனில் தான். அதனால எனக்கு ஒரு ஆசை, இந்த இடிபாடுகளுக்குள்ள நின்று உறக்க நான் ஒரு அதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ற காட்சியை பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குது.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
حسبنا الله ونعم الوكيل. حسبنا الله ونعم الوكيل. حسبنا الله ونعم الوكيل عليك يا إسرائيل.
அதில் அவருடைய துணியெல்லாம் மாறி அவருடைய மூச்சு திணற அளவுக்கு அவர் சொன்னது என்ன, இதயம் இல்லையா, அந்த இதய துடிப்பு வந்து இன்னைக்கு நிற்க போகுது, நின்றாச்சு, பல பள்ளி வாயில்கள் இடிஞ்சாச்சு. இந்த ஒரு உணர்வை உள்ளத்துல இருந்து நாவால் அவர் சொல்ற விதத்தை பாருங்களேன். ஏன்னா அவருடைய இதய துடிப்பு அது இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமா குத்துயிரா இருக்கிறத பாக்குறாரு. அந்த உணர்வு மேலிட்டால் அவருடைய வாய்ஸை பாருங்க எப்படி எல்லாம் மாறுது. இப்படியான உணர்வு பூர்வமாக அல்லாஹோட கம்பீரமான அதான அவர் நலிந்த குரல்ல கவலையோட ரொம்ப ஒரு சோகத்தோட அந்த குரல் மாறுறதை பாருங்களேன். இது வந்து எதை காட்டுதுன்னா, அவர் எல்லாத்தையும் தொலைச்சவர், கூட இருந்த மனைவியை காணோம், குழந்தைகளை காணோம், உறவுகளை காணோம், ஒரு நடைபுணமாக இருக்கிற ஒரு மனிதர் இந்த பள்ளி வாயில்களை பார்க்கும்போது அதெல்லாம் மறந்து இதனுடைய கவலையும் இதனுடைய ஆத்திரமும் என்ற ஒரு விஷயம் அவரால் உணர முடியதை பார்க்கிறோம். எனவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமியில வாழ்ந்தவங்க, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமியில வாழ்ந்தவங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமியில வாழ்ந்தவங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமியில வாழ்ந்தவங்க, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமியில வாழ்றவங்க, அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கத்தான் போகுது. அந்த நபிமார்கள் கண்ட சோதனை இவங்க காணத்தான் போறாங்க. இது முடிகிற ஒரு விஷயம் கிடையாது. இடம் மாறும், நிலை மாறும், கேரக்டர் மாறும், ஆனால் மாறாத ஒரு விஷயம் அந்த கன்செப்ட், இஸ்லாத்துக்கு எதிரான வன்மங்கள் அப்படின்ற ஒரு விஷயம். எனவே எம்மால் முடிவான ஒரு விஷயம் தான் பிரார்த்தனை. இந்த மக்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வோம், அவர்களோட உணர்வோடு நாமும் கலந்து வாழ்வோம். அங்கு அமைதி நிலவ வேண்டும், நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அவர் தொடங்க வேண்டும் என்ற ஒரு சமாதானத்தை வேண்டி பிரார்த்தனை செய்வோமாக. ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு உடம்பு போல என்று சொன்னாங்க. அங்கே வலிக்கிற ஒரு விஷயம் நமக்கும் வலிக்கணும். நமக்கு முடியுமானது இறைவனிடம் கையேந்தி குனூத் நாசிலா போன்ற பிரார்த்தனைகள்ல அந்த உறவுகளுக்காக பிரார்த்தனை செய்வோமாக என்று கூறி கூடிய சீக்கிரம் இந்த யுத்தம் முடிய வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடும் வேண்டுதலோடும் மற்றும் ஒரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.